அண்மை செய்தி, மேற்கு வங்க மாநிலத்தில் பயணிகள் விரைவு ரயில் மீது சரக்கு ரயில் மோதி விபத்து நிகழ்ந்திருக்கிறது. டார்ஜிலிங் மாவட்டத்தில் கஞ்சன்ஜங்கா விரைவு ரயில் மீது சரக்கு ரயில் மோதி இந்த விபத்து நேர்ந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விபத்து குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது சரக்கு ரயில் மோதியதில் தற்போது கஞ்சன்ஜுங்கா எக்ஸ்பிரஸ் ரயில் பாசஞ்சர் ரயிலானது விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த ரயிலினுடைய இரண்டு பெட்டிகள் முழுவதுமாக தற்போது தண்டவாளத்தில் கவிழ்ந்திருக்கிறது. இதில் பலர் சிக்கி இருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. மீட்பு பணிகள் தற்போது அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் போலீசார் இணைந்து தீவிரமாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. சற்று முன்னதாக சரக்கு ரயில் ஒன்று ரங்காபாய் ஸ்டேஷன் அருகே சென்று கொண்டிருந்தது. அப்போது மற்றொரு ரயிலான கஞ்சன் ஜுங்கா எக்ஸ்பிரஸ் ரயில் வந்து கொண்டிருந்தது. அதனுடன் இந்த சரக்கு ரயில் மோதியதன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கஞ்சன்ஜுங்கா எக்ஸ்பிரஸ் ரயிலினுடைய இரண்டு பெட்டிகள் முழுவதுமாக தூக்கி வீசப்பட்டிருப்பதை தற்போது காண முடிகிறது. இதனால் இந்த இரண்டு பெட்டிகளில் உள்ள பொதுமக்கள் பெருமளவுக்கு பாதிப்பு உள்ளக்குள்ளாயிருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக அங்குள்ள பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். தற்போது அங்கு மழை வேறு பெய்து வருவதன் காரணமாக மீட்பு பணியிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் தான் முதலில் இந்த ரயில் விபத்து நடந்த இடத்திற்கு துரிதமாக சென்று அவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ரயில்வே போலீசாரும் மற்ற காவல்துறையினரும் விரைந்து அங்கு சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டு பெட்டிகள் தற்போது முழுமையாக தூக்கி வீசப்பட்டிருப்பதன் காரணமாக அதில் இருந்த பெரும்பாலானோர் இந்த ரயிலுக்கு அடியில் சிக்கியிருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. மீட்பு பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பாக கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்துக்குள்ளானது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இது போன்ற ரயில் விபத்துக்கள் ஆங்காங்கே நடந்து வரக்கூடிய நிலையில் இன்றைய விபத்தும் வந்து மிக மோசமான ஒரு விபத்தாக அமைந்திருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. ஏனென்றால் இரண்டு பெட்டிகள் முழுவதுமாக சேதமடைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெனிஃபர்.
மேற்கு வங்க மாநிலத்தில் பயணிகள் விரைவு ரயில் மீது சரக்கு ரயில் மோதி ஏற்பட்ட விபத்து குறித்த கூடுதல் விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பால்முருகன்.